ஐயா, காந்தி இல்லைன்னா நமக்கு சுதந்திரம் தெரிஞ்சிருக்காது, நேரு இல்லைன்னா நமக்கு சமாதானம் தெரிஞ்சிருக்காது, அம்பேத்கர் இல்லைன்னா நமக்கு சட்டம் தெரிஞ்சிருக்காது, ஹிட்லர் இல்லைன்னா சர்வாதிகாரம் தெரிஞ்சிருக்காது, தமிழ் மொழி இல்லைன்னா உலகத்துக்கு நாகரிகம் தெரிஞ்சிருக்காது ஐயா.
ம். ஆ.
அதே மாதிரிதான் ரெண்டு மனசு இல்லைன்னா காதல் என்பது தெரிஞ்சிருக்காது. இந்த நிழல்களிலே காதலுக்கு மரியாதை தான் நிஜன்றதை பத்தி சொல்ல வரேங்க ஐயா.
ஆ.
ஐயா, இந்த காதல்ன்றது எப்படி தெரியுமா ஐயா?
ஆ.
புனிதமானதுயா.
ஆ.
காதலை பத்தி வார்த்தையால சொல்லி மாளாதியா.
ஆ.
அந்த காதல்ன்ற வார்த்தையை சொல்லி பாருங்க, சும்மா ரொமான்ஸா, கில்பான்ஸா, அப்படியே குஜாலா அட்ராக்ஷனா இருக்கும் பாருங்க, அதுதான் ஐயா காதல்.
அது என்னங்க கில்பான்ஸ்? ஜில்பான்ஸ பார்த்தா உனக்கு கில்பான்ஸ் வருதா? ஓகே.
ஐயா, இந்த காதல்ல ரெண்டு வகையா.
ஆ.
ஒன்னு காம காதல், இன்னொன்னு இருக்கே உண்மையான அன்பு காதல்யா.
ஆ.
ஆனா அந்த காம காதல் எப்படி தெரியுமா? நம்முடைய இளமை இருக்கிறவர்ல தான்யா இருக்கும். ஆனா உண்மையான அன்பு காதல் இருக்கு பாருங்க, நம்முடைய மண்டை மண்ணுக்குள்ள போறவர்ல இருக்கும் ஐயா. அததான் ஒரு படத்துல சொல்றான் ஐயா, காதல்ன்ற வார்த்தை கெட்ட வார்த்தை இல்ல, மனச தொட்ட வார்த்தைன்றான் ஐயா.
இந்த காதல்ன்ற வார்த்தை கெட்ட வார்த்தையும் இல்ல, மனச தொட்ட வார்த்தையும் இல்ல, பல பேரை கீழ்பாக்கத்துல கொண்டு போய் விட்ட வார்த்தையா.
ஏன் என்னை போன்றவர்களை கோடம்பாக்கத்தில் கொண்டு விட்ட வார்த்தை.
ஒரு கவிஞன் பாடுறான் பாரு, கிராமத்து கவிஞன். அடி வட்ட பொட்டு வைக்காதடி வாசலில் நிக்காதடி, அடி வட்ட பொட்டு வைக்காதடி வாசலில் நிக்காதடி, குறுகுறுன்னு பார்க்காதடி கொடுத்துடுவேன் கன்னத்துல, தன்னே நானே நானே போடு தன்னே நானே நானே, தன்னே நானே நானே போடு தன்னே நானே நானே. இதுதான் ஐயா காதலு. இது இருக்கட்டும் ஐயா, எங்க வேலூர்ல வேலைப்பாடின்ற ஒரு ஊருக்கு இருக்குங்க ஐயா. அங்க ஒரு பெண்ணு 20 வயசுல காதலிக்கிறாயா. 2 வாரத்துக்கு முன்னாடி திருமணம் நடக்குது. என்ன தெரியுமாயா வயசு? 44 வயசு ஐயா. 24 வயசு, 24 வருஷமா காத்திருந்து தான் காதலனை கைப்பிடிச்சா பாரு, அங்கதான் ஏன் நம்ம காதல் நிஜமாவுது. அதனாலதான் சொல்றேன், இந்த நிழல்களிலே காதலுக்கு மரியாதை தான் ஐயா நிஜம்.
பூத்திருந்தால் மட்டும்தான் பூக்கள் கூட மணக்கும், காத்திருந்தால் மட்டும்தான் காதல் கூட ஜெயிக்கும்.
வாடகை, கரண்ட் பில்லு, பாக்கெட் பால், புள்ள குட்டி, ஸ்கூலு ஃபீஸு, நல்லெண்ணெய், மண்ணெண்ணெய், ரவை, ரேஷன், பாமாயில், பச்சரிசி, கோதுமை, பத்தல பத்தல காசு கொஞ்சம் கூட பத்தலையே, அண்டா குண்டா அடகு வச்சோம், 5 10 வச்சோம், பத்தல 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 பத்தல, ஞான பழமே ஏன் ஞான பழமே நீ செவ்வா பேட்டை ஏன் ஞான பழமே. இந்த பாட்டு பேட்டர பாட்டு கேட்டிருக்கிறோம்ல எல்லாரும்.
ஆ
என்ன சொல்லுது இது? உலகத்துல இன்னைக்கு நடந்துகிட்டு இருக்கிற ஒரே விஷயம் பணம், பணம், பணம். அந்த காசுங்கிற கடவுள் என்னைக்கு நம்ம பக்கம் கடைக்கண் பார்வையை திருப்புறாரோ அன்னைக்கு தான் மனுஷனுக்கு முன்னேற்றம்ங்கிறதே இருக்கு. நம்ம நாட்டினுடைய தேச தந்தை காந்தியடிகள், அவருக்கு நன்றியை செலுத்தும் விதமா அவரை வேற எந்த ஒரு இதுலயாவது பயன்படுத்தினா நம்மளால காத்தோட பறக்க விட்டுருவான்ட்டான். அரசாங்கத்துல என்ன பண்ணாங்க, ரூபா நோட்ல போட்டு அடிச்சாங்க அவருடைய முகத்தை. சரிங்களா? அந்த காந்தி தாத்தா முகமும் அதுல எப்படி இருக்குன்றீங்க? 5 ரூபாய் நோட்ல லேசா சிரிச்சிருப்பாரு, 100 ரூபாய் நோட்ல சுமாரா சிரிச்சிருப்பாரு, 500 ரூபாய் நோட்ல பாத்தீங்கன்னா பக பகன்னு பொக்கவாய் தெரியுற மாதிரி சிரிச்சிருப்பாரு. இனி எதிர்காலத்துல 5000 ரூபாய் நோட்டை அடிச்சிங்கன்னு வைங்க, மன்னிக்கணும் நீங்க இல்ல, அடிச்சாங்கன்னு வைங்க, அதுல நல்லா ஆன சிரிச்சிருப்பாரு, உல உரண்டியா தெரியுற மாதிரி. கருவறை முதல் கல்லறை வரை காசு இருந்தாதாங்க இன்னைக்கு மனுஷனோட வாழ்க்கையை நிர்ணயிக்க முடியும்.
ஆ
இடையில கழிவறைக்கு போகணும்னா கூட இன்னைக்கு துட்டு இருந்தா தான் மனுஷன் நிம்மதியா அதுவும் முடிச்சுட்டு வர முடியுது.
ஆ
அது மாதிரி அரசாங்கம் என்னமோ இலவசமா அரசு மருத்துவமனைன்னு ஆரம்பிச்சு இலவசமா பிரசவம் பார்த்தாரு கூட, அந்த அரசு மருத்துவமனையில கூட நாம பெத்த பிள்ளைங்களை நம்ம கண்ணுல காட்டணும்னா குறைஞ்சது 300 ரூபாய் 500 ரூபாய் கொடுத்தா தான் அங்க வேலையே நடக்குது. அதுலயும் பொம்பளை பிள்ளைன்னா 300, ஆம்பளை பையன்னா 500. ஆமா, இது என்ன நியாயம்னு நான் போய் கேட்டேன். அதுக்கு அவங்க சொன்னாங்க, பொம்பளை பிள்ளை பிறந்தா செலவு அதிகம், பாவம் அந்த அம்மா அப்பா செலவு செஞ்சு கஷ்டப்படுவாங்க, அதனால இப்ப இருந்தே நாங்க சிக்கனப்படுத்தி 200 ரூபா மிச்சம் பண்ணி கொடுக்குறோங்குதுங்க. அந்த மாதிரி இருக்குது. அதே போல பிள்ளை வளர்ந்து போறாங்க ஐயா. வளர்ந்துட்டு இருக்கும்போது எப்படி இருக்கான் பாருங்க. வீட்டுல அம்மா ரசம் வச்சுட்டு இருப்பாங்க. அப்பதான் அவங்களுக்கு ஞாபகம் வரும் கடுகு தீந்து போச்சுன்னு. பையனை கூப்பிட்டு, டேய் தம்பி இந்த பக்கத்து கடையில போய் 5 ரூபாய்க்கு கடுகு வாங்கிட்டு வாடா அப்படிம்பாங்க. இவன் போமா முடியாது அப்படிம்பா. இல்லடா தம்பி 5 ரூபாய்க்கு கடுகு வாங்கிக்க, 50 பைசாக்கு உனக்கு முட்டாய் வாங்கிக்க அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த பையன்லாம் என்ன தெரியுமா, அவன் பின்னாடி 5 ரூபா கடுகுக்கு 50 பைசா கமிஷன் அடிக்கிறவன் எதிர்காலத்துல பெரிய கான்ட்ராக்டரா வர போறான்னு அர்த்தம். காசே அவனை வளர்க்குது பாருங்க. அடுத்து ஒருத்தன் இருப்பான், 50 ரூபா கையில காசை கொடுத்து 2-3 சாமான் வாங்கிட்டு வாடா அப்படின்னா அவன் என்ன பண்ணுவான் தெரியுமா, சாமான் வாங்கிட்டு வந்துருவான், 48 ரூபா பில் ஆயிருக்கும், 2 ரூபா மீதி சில்லறையை பத்தி வாயே திறக்காம கம்முன்னு அடிச்சுட்டு போயிட்டே இருப்பான். அவன் ஏன் தெரியுமா, அவன் எதிர்காலத்துல பெரிய பஸ் கண்டக்டரா வர போறான்னு அர்த்தம். பாக்கி சில்லறையை பத்தி கவலையே பட மாட்டான். இன்னும் சில பசங்க இருக்காங்க ரொம்ப உத்தம புத்திரன், மாசம் கடைசியில 1000 2000ன்னு கையில காசை கொடுத்து போய் இபி பில்லு டெலிபோன் பில்லு கட்டிட்டு வாடா தம்பி அப்படின்னா பயபுள்ள போறவன் 4-5 நாளைக்கு திரும்பி வரவே மாட்டான். இவன்லாம் எதிர்காலத்துல பெரிய ஃபைனான்ஸ் கம்பெனி அதிபராக போறான்னு அர்த்தம். அது மாதிரி காசு தான் குழந்தைங்களை வளர்க்கவே செய்யுதுங்க. காசின் மதிப்பை அறியா மனிதன் உலகில் செல்லா காசுங்க. கடவுளையே காட்டி கொடுப்பதற்கு யூதாஸ் என்கின்ற மனிதன் காசு வாங்கி கொண்டு அந்த பாவத்தை செய்தான். இந்த கலியுகத்திலே காசுதான் கடவுளாக நம் கண் முன்னே இருக்கிறது. இதுதான் நிதர்சனங்கய்யா.
ஆணினா பாவம்னு பெண்ணுக்கு தான் தெரியும், அது இந்த பெண்ணுக்கு தான் தெரியும். ஐயா இந்த நிழல்களே இந்த ஆண் பாவம் தான்யா நிஜம். ஒரு பெண்ணா இருந்த நீ ஏன் தெரியுமாயா ஆண் பாவம் பேசுறேன்? எங்க அப்பா படுறாரு பாருங்க ஐயா பாடு, அதனாலதான் ஐயா பேசுறேன்.
என்னமோ நாட்டிலே உங்க அப்பா தான் பாடுபடுற மாதிரி. யார் யாரு பாடுபடுறாங்கன்னு லிஸ்ட் எடுத்தனா உனக்கு தாங்காது.
இதெல்லாம் ஒழிஞ்சுதுன்னு படிக்க போவாயா. போனா அந்த புள்ள அந்த பெஞ்சில் உக்காந்துன்னு இருக்கும், இவன் இங்க உக்காந்துன்னு இருப்பான். அது சும்மா இருக்க வேண்டியதானே, சும்மா அவனை பார்த்து சைடா லுக்கு விடுயா. இவன் என்ன பண்ணுவான், இவன் கிட்ட இருக்கிற நோச்செல்லாம் தூக்கின்னு போய் அது கிட்ட குத்துருவான். அது 500க்கு 497 எடுத்து ஃபர்ஸ்ட் கிளாஸ்ல பாஸ் பண்ணிடான். நம்மளால 500க்கு 5 எடுத்து ஃபெயில் ஆகி நிப்பான். அடுத்து நம்மளுக்கு வாலிப வயசுடு ஒரு வருயா, அதுல லவ்வுன்னு ஒண்ணுத்த பண்ணிட்டு படுவான் பாரியா பாடு. அத கேட்டா நாய் கூட கண்ணீர் வடிக்க காக்கா கூட கலரா மாறிடுங்க ஐயா. அந்த புள்ள அங்க இருந்து மிஸ்டு கால் கொடுக்கும், நம்மால் டாப் அப் போட்டே கடைக்காரன் ஆயிடுவான். அந்த
மிஸ்ஸஸ் ஆவான்னு போனா தான் மிஸ் ஆகிட்டே இருக்கிறா.
கடைசியில பார்த்தா அந்த புள்ள பணக்காரனா பார்த்து கூட்டின்னு ஓடிடும். இதெல்லாம் தாங்கிட்டு சரி வேலை செஞ்சாச்சும் உருப்பிடுவோன்னு இன்டர்வியூன்னு ஒண்ணுத்துக்கு போவாயா. 3 ஆம்பளை உக்காந்துன்னு இருப்பான், ஒரே ஒரு பொட்டை பொண்ணு உக்காந்துன்னு இருக்கும். ஃபர்ஸ்ட் அந்த புள்ளைய கூப்பிடுவான் உள்ள. இவன் அரை மணி நேரமா வெயிட் பண்ணின்னு இருப்பான், கண்டுக்க மாட்டான். முன்ன அந்த புள்ளைய தான் கூப்பிடுவான் உள்ள. இந்த புள்ள அங்க போய் என்ன பதில் சொல்லும் தெரியாது, அவன் என்ன கேள்வி கேட்பானும் தெரியாது. கடைசியில உள்ள இருந்து ஒருத்த வருவான், அந்த புள்ளைய வேலையில போட்டாச்சு நீங்களா ஏச்சு போங்க ஐயான்னிடுவான். அந்த இடத்துலயும் பாவப்பட்டு நிக்கிறது இந்த ஆண்கள் தான் சார். அதனால தான் சொல்றேன், இந்த நிழல்கள்ல ஆண் பாவம் மட்டும்தான் நிஜம்.
ஓகே, என்ன ஆட்டம் ஆடுற?
அத்தா.
நீங்க என்ன நினைச்சாலும் சரிங்க ஐயா, அட சத்தியமா நான் 5வது படிக்கிற வரைக்கும் வள்ளுவர்னா சோசியக்காரன் தான் நினைச்சுக்கிட்டு இருந்தேன்.
ஆ ஆ ஆ
ஏன்னா எங்க ஊரு பேராவூரணியில பாத்தீங்கன்னா வெறும் அரசாங்க பஸ் தாங்க ஓடும்.
ஆ
நாங்க படிக்கும் போதெல்லாம் அப்படி மேலே ஏறி டவுன் பஸ்ல பார்த்தவனு வச்சாக்க ஒரு திருவள்ளுவர் படம் மாட்டியிருக்கும், ஒரு தாடி வச்சிருப்பாரு, ஒரு கையில ஓலைச்சுவடி இருக்கும், ஒரு எழுத்தாணி வச்சிருப்பாரு. சரி இவர் சோசியர் இருந்தாங்க நினைச்சேன். ஆனா சத்தியமா 10வது நான் படிக்கிற போதுதான் ஆஹாஹா இது 4 மார்க்குக்கு வந்திருக்க மனப்பாட பகுதி, அடிபுரலாம எழுதணுமேனு கொஞ்சம் வள்ளுவரை உள்வாங்கினேன். 12வதுல கொஞ்சம் தெளிவாயிட்டேன். 1984ல நான் பூண்டி புஷ்பம் காலேஜில் படிக்க போனது தாங்க என்ன பிடிச்ச கெட்ட நேரம். காலேஜ் நல்ல காலேஜ், நான் லவ் பண்ண ஆரம்பிச்சது என்ன பிடிச்ச கெட்ட நேரம். சரி 1.75 அடியில உலகத்தையே அளந்த வள்ளுவர் ஒரு பொண்ணும் ஒரு ஆணும் எப்படி வாழணும்னு சொல்லியிருக்காருன்னு பார்த்தங்க. ஆனா அவரும் நல்லா தாங்க சொல்லியிருக்காரு. உடம்போடு உயிரிடை என்ன மற்றென்ன மடந்தையோடு எம்மிடை நட்பு. ஏதாவது புரிஞ்சுச்சா? பொழிப்புரை எடுத்து படிச்சு பார்த்த என்னன்னா உடம்பும் உயிரும் சேர்ந்து இருக்கணுமா, அப்பதான் மனுஷனா. அது போல அந்த பொண்ணோட நம்ம இருக்கணுமா, நம்ம இது உறவு இருக்கணுமா, அந்த நட்பு இருக்கணுமா மனைவியோட. அப்படியாங்க இருக்கு. 1ஆம் தேதி சம்பளம் வாங்கிட்டு வந்தா சிரிக்கிறா, 10ஆம் தேதி 5ஆம் தேதி ஏன் சொந்தம் சொல்லி எங்க அக்கா தங்கச்சி வந்தா முறைக்கிறா, மாச கடைசியானா குறைக்கிறா, முடிஞ்சா உதைக்கிறா. இந்த நிலையில நாங்க பட்டுக்கிட்டு இருக்கிறோம். எங்க வள்ளுவர் சொன்ன வாக்கு எங்க எங்க நிறைவேறுச்சு?
அவங்க வீட்டு சொந்தக்காரங்க வந்தா மட்டும் வாயை இழுக்கிறா.
நிப்பாங்க.
அண்ணன் உங்க மனைவி உங்களை அடிக்கிறாங்க, தப்பே கிடையாது.
ஆமாமா,
ஏன்னா புருஷன் தான் பொண்டாட்டியை அடிக்கணும்னு ஒன்னும் சட்டம் இல்லை நாட்டுல. சமயத்துல பொண்டாட்டியும் புருஷனை தூக்கி போட்டு மிதிக்கலாம்.
நல்லா விளம்பரம் பண்ணு. இப்படி வேலூர்ல போய் மைச்செட்டு வச்சு விளம்பரம் பண்ணு.
ஆ
என்னன்னா 65,000 ரூபாய் காசு கொடுத்து ஒரு பல்சர் பைக் வாங்கிட்டு வர்றீங்க, அது ஸ்டார்ட் ஆகலைன்னா 2 மிதி ஜாஸ்தியா மிதிக்கிறீங்கல்ல.
ஆ
6 லட்சம் ரூபாய் வரதட்சணை கொடுத்து இவரை இவங்க வீட்டு அம்மா ஓட்டியாந்துருக்கிறாங்க. சொன்ன பேச்சு கேட்கலன்னு 2 இழுப்பு இழுத்த வாங்கிக்க வேண்டியதானே நான் கேட்கிறேன்.
தங்கச்சி சொல்றது நல்லா தான் இங்க இருக்கு. நான் கேட்கிறேன், 65,000 ரூபாய்க்கு வண்டி வாங்கிட்டு வர்றீல்ல, அந்த வாங்கிட்டு வந்த வண்டி சரியா இல்லைன்னா நல்லா தூக்கி போட்டு நல்லா உத உதன்னு உதச்சி ஸ்டார்ட் பண்றீல்ல, அதே வண்டி 2 வருஷம் ஆகி போச்சுன்னா ஒரு 20,000 30,000 தள்ளுபடி பண்ணி 35,000 ரூபாய்க்கு விற்கிறீல்ல. 5 லட்சம் ரூபாய் செலவு பண்ணி என் பொண்டாட்டி என்ன ஓட்டிட்டு வந்தாள்ல, இப்ப நான் சரியா இல்ல, பக்கத்து வீட்டுக்காரி ஒரு 10,000 ரூபாய் கேட்கிறா கொடுத்துடுறது.
ஆ
இதை விட ஒரு பெரிய கொடுமை என்னன்னா, சாதாரணமா இங்க வந்திருக்க எல்லாருமே தெரிஞ்சுக்கிறேன்னு, ஒரு புயலோ ஒரு சூறாவளியோ வந்தாங்கய்யா, விஞ்ஞானி எல்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா ஒரு ஆண் பேரு ஒரு பெண் பேர் வைப்பாங்க. முதல்ல ஒரு புயல் வந்துருச்சு வச்சாங்களா, அது ஆண் பெயரு. ரெண்டாவது உருவாகிற பெயருக்கு புயலுக்கு பேரு பெண் பேர் வைப்பாங்க. 4 வருஷத்துக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ஒரு 3-4 ஆம்பளை பேர் வச்சாங்க மாத்தி மாத்தி மாத்தி. அதெல்லாம் என்ன மாதிரி இங்க வந்திருக்கிற ஆளு மாதிரி சத்தம் போடாம அடங்கி போச்சு, எந்த பாதிப்பும் இல்லைங்க. ஒரு 3 புயல் உருவாச்சுங்க பொம்பளை ஆளு பேர்ல. கேத்ரீனா, ரீட்டா, எல்மா, 3 லட்சம் வேற காணாம். தமிழ்நாட்டிலே 30,000 பேரு குளோஸ். ஆனா அதை விடுங்க, இனியாச்சும் நல்ல காலம் பிறக்குமா இந்த ஆண்டவன் அருளாலே நாங்க சாமி கும்பிடுக்கு திரியிறோம். இப்ப 2 மாசத்துக்கு முன்னாடி ஒரு புயல் வந்துச்சுங்க. சண்டால புயலுக்கு பாகிஸ்தான்காரன் பேர் வச்சான், அதுக்கு நர்கீஸ்னு பொம்பளை ஆளு பேரு. மியான்மரையே காணோம், அழிச்சு பிடிச்சுங்க. அதெல்லாம் விடுங்க ஐயா, எனக்கு உண்மையிலேயே சங்கடம் என்ன தெரியுமாங்க, பொண்டாட்டி மதிக்கல பிரச்சனை இல்லைங்க, அம்மா மதிக்கல பிரச்சனை இல்லை, அக்கா தங்கச்சிய மதிக்கல பிரச்சனை இல்லைங்க. இந்த வார வட்டிக்காரன் நம்மால் தானே, அவன் மதிக்க மாட்டேங்கிறான் ஆம்பளைய. ஒரு 100 ரூபா கடன் வாங்கி கொடுங்க வார வட்டிக்காரன்ட்ட. ஐயா நான் 14,227 ரூபா சம்பளம் வாங்குற ஹெட் மாஸ்டர், ரொம்ப முறையா இருக்கு, ஒரு 500 ரூபா பணம் குடியா 1ஆம் தேதி சம்பளம் வாங்கி தர்றேங்கிறேன். அவன் சொல்றான், அக்கா வீட்டில் இருக்காளா? எதுக்கு அக்கா? அக்காவை எதுக்கு ஒரு வார்த்தை சொல்ல சொல்லுங்க, நான் அவங்கள்ட்ட கொடுத்துட்டு போறேங்கிறான். நான் என்ன கேட்கிறேன், என் பொண்டாட்டி சொல்லி தான் அந்த 500 ரூபா வாங்கி நான் குடும்பம் நடத்துறோம்னா குருண மரத்தை திருட்டு நான் செத்தா என்னங்கிறேன். எதுக்குங்க வாழ்க்கை? ஆனா இது விடுங்க, வார வட்டிக்காரன் பேங்கு ஐயா 14,227 யூனியன் ஸ்கூலு கவர்மெண்ட் வாத்தியார் தானா, பர்சனல் லோன் தாங்கங்கிறேன். என்ன யாருமே பேங்கு பக்கத்து பார்க்கவே மாட்டேங்கிறாரு மேனேஜர் ஃபீல்டு ஆஃபீஸர்லாம். அங்கிட்டு பூரா பார்க்குறேன் மஞ்ச மஞ்சளா ஒரு 15 சேலையில, அப்படியே பார்த்தா ஊதா கலர் சேலையில ஒரு 15. என்னன்னு கேட்டா மகளிர் சுய உதவி குழுவான். அங்க செவனப்பா போகுது, பெப்புசியா போகுது, இங்க பச்சை தண்ணிக்கு வழி இல்லாம நான் நின்னுகிட்டு இருக்கிறேன். ஃபீல்டு ஆபீசர் போறாரு. அப்புறம் அது களஞ்சியம் குழுவா, வாங்க வாங்க வாங்க, உங்களுக்கு 30 lakhs கடந்துடுறேன், கயிறு ஃபேக்டரி வைக்கிறீங்களா, 20% மானியம், இங்க 500 ரூபாய்க்கு வக்கல எங்களுக்கு, அதுங்களுக்கு 30 lakhs தான். நான் என்ன கேட்கிறேன், இதுக்கு தனியா திரியிறம் போதே நாரி நாத்தறது கிடக்குறேன் நாங்க, இதுல குழுவா சேர்ந்து அது வடும் கொழு கொழுன்னு தெரியுது, நாங்க புழுவா துடிச்சுக்கிட்டு இருக்கிறோம் ஐயா. இந்த இதெல்லாம் எங்க போய் நாங்க சொல்றது? நீங்க கூட சொன்னீங்க ஐயா, நம்ம சொந்தத்துக்கு செய்யணும்னா உயிரே போயிரும், அவங்க சொந்தம்னா அப்படி எதை வேணாலும் கொடுங்க நீங்களே சொன்னீங்களே மகராஜன். உண்மையாதாங்க. பாக்குறேன், ஒரு 4 நாளைக்கு முன்னாடி எங்க அக்கா வந்துச்சு. நல்லா இருந்தவ என்ன பண்ணா திடீர்னு ஆளை காணா. எங்க அக்கா வந்து தம்பி தம்பி இங்க வாடானுச்சு. வாக்கா எப்பக்கா வந்தான்னு பல்வளைக்கிட்டே வந்தேன். நீ இன்னும் திருந்தவே இல்லையாடா, அங்க பாரு அத்தாச்சிக்கு 3 நாளா முடியலையா, நீ ஆஸ்பத்திரிக்கே ஏன்டா கூட்டிக்கு போலேன்னுச்சு. நான் சொன்னேன் இல்ல நல்லா தானக்கா, நீ இப்படி தான் எப்ப பார்த்தாலும் சொல்லிக்கிட்டு ஊர் சுத்திக்கிட்டு சொல்லிக்கிட்டே இருப்பேன் நீ. ஆனா நான் போய் கேட்கிறேன் அத்தாச்சிக்கிட்ட, அத்தாச்சிக்கு முரண்டு தான். எது எங்க அக்கா வந்தா என் பொண்டாட்டிக்கு முரண்டும், என் தங்கச்சி வந்தா என் பொண்டாட்டிக்கு புரடிய வெட்டும், அவங்க அண்ணன் தம்பி அவங்க அக்கா தங்கச்சி வரட்டும், டைபாய்டுல இருந்தாலும் கிளு கிளு கிளுன்னு திருவாரூர் தேர் மாதிரி எழுந்திரிச்சு நின்னுக்குறாங்க.
ஒன்னே ஒன்று சொல்றேன், நம்ம அக்கா தங்கச்சிக்கு செய்யறதுனாக்க அதுக்கு உயிரே விட்டுரும். அவங்க அக்கா தங்கச்சிக்கு நீங்க என்னத்த காசு இல்லையேன்னு யோசனை பண்ணுங்களேன், என்ன சொல்லும் தெரியுமில்ல? யார் வீடா இருந்தாலும் சரிதான், நீங்க யாருக்கு செய்யறீங்க? ஏன் தம்பிக்கு தானே செய்யறீங்க? அவன் நாளைக்கு நல்லா இருந்தா நமக்கு எதுக்கும் செய்ய மாட்டானா? நமக்கு தானே அவன் பண்ணுவான். நான் என்ன கேட்கிறேன்னா, நான் யாருக்கு செய்ய போறேன்? ஏன் தம்பிக்கு தானே செய்ய போறேன். அவன் நாளைக்கு நல்லா இருந்தா எனக்கு செய்யாம அவன் யாருக்கு செய்ய போறான்? எந்த பொம்பளையாச்சும் ஒத்துக்குருமா? நீங்க அவங்க அப்பா வீட்டுக்கு, அவங்க அண்ணன் தம்பிக்கு, அவங்க அக்கா தங்கச்சிக்கு உங்க சொந்த வீட்டை வித்து கொடுங்க சரின்றும். நமக்கு வந்து ஒரு மோதிரத்தை கூட நீங்க அடகு வைக்க முடியாது. ஆகவே உலகத்தில் உள்ள நிஜங்களில் எல்லாம் உண்மையான நிஜம் எது என்று சொன்னால் ஆண் பாவம்.